வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் திடுதுப்புன்னு ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். உலகத்திலே நம்பர் 1 அதிசயம். மற்றவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அதெல்லாம் கிடையாது. உலக அதிசயம்னா வேறு வேறு சொல்லுவாங்க, நம்ம அதெல்லாம் கிடையாது. நம்ம ஊரில் இருக்கிறத நம்ம தான் பெருமையாக சொல்லணும். உலகத்திலே நம்பர் 1 அதிசயம் தஞ்சை பெரிய கோயில். இன்றைக்கி அதைத்தான் சுற்றி பார்க்க போகிறோம். நான் அது வரைக்கும் போனதே இல்லை, இது வரைக்குமே போனதில்லை. இப்போ தான் போக போகிறேன், முத முத போகிறேன். ஆனால் நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது, நானும் போனதே கிடையாது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கும், போனதே கிடையாது. இப்போ முத முத போகிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணிக்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கோயிலை பாருங்கள். உலக அதிசயம்னா இதுதான், வேறு எதுவும் கிடையாது. பாலத்தில் போய்க்கிருக்கோம் இப்போ நம்ம. கீழே ட்ரெயின் வருது பாருங்க. அடைச்சிட்டாங்க. எப்படி தெரியுது பாலத்தில் இருந்து? சூப்பராக தெரியுது. இப்போ பாலத்துலேருந்து இறங்கி யூட்டனை போட்டு போகணும்.
ஒரே என்ட்ரன்ஸ் தானே?
பாலத்துலேருந்து அப்படியே கீழே இறங்கி போய்க்கிருக்கோம்.
சார் அப்படி ரைட்டு ரைட்டு.
யாருங்க குறுக்க குறுக்க வந்து மண்டுது, டிசிப்ளினே இல்லை.
எங்கே ஸ்ட்ரைட்டா?
லெஃப்ட்டு பாலம் திரும்பியாச்சு, கோயில் வந்தாச்சு. பார்க்கிங் எங்கே போகிறதுன்னு தெரிலையே. தஞ்சை பெரிய கோவில் சூப்பராக இருக்குது.
எப்படி கூட போட்டுருவோம். No parking hotel.
இதான் தஞ்சை பெரிய கோயில் என்ட்ரன்ஸு. சரியான டிராஃபிக்கு.
வந்தான் பின்னாடி தான் வந்தான், அப்புறம் அங்கிட்டு போனாங்க.
எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தான் முத முத வர்றேன். இதான் என்ட்ரன்ஸு. உள்ளே போகிறோம்.
அவன் போயிட்டானா சிவா எங்க? ம்,
அருமையாக இருக்குது.
எப்போ போகலாம்?
உள்ளே நுழையிறான். ஆஹா, இதை பாருங்க எப்படி இருக்கு. இந்த இடத்துல கேப்பு. இதுதான் கோயிலுடைய வரைபடம். கோயில் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு எப்படிங்கிறத வந்து இந்த வரைபடத்தில் கொடுத்துருக்காங்க. நாடி ஒரு நாய் தூங்குது, குண்டாக இருக்குது.
சூப்பர். இது ஒரு சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க. சிற்பங்கள்லாம் சூப்பராக இருக்குது. இது அப்படியே ஒரு ஏரியா அப்படியே இருக்குது.
இது உள்ள தானே, இவன் எங்கிட்டு போகிறான்?
அப்படியே உள்ளே போய்கிட்டு இருக்கான் அப்படியே. தஞ்சை பெரிய கோவில். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் முத முத இங்கே வர்றேன்.
அங்கே பாரு பச்சை கிளி. ஏய் பச்சை கிளி,
பச்சைக்கிளியை பாருங்கள் எவ்வளோ இருக்குது. பாருங்க, அந்த காலத்தில் எப்படி செதுக்கியிருக்கு. உள்ளே போகிறது ஏதோ போர்டு கிட்டலாம் வச்சுருக்கேன். கிக்கி கத்தலையே, உண்டியல், ஜிலேபி, தஞ்சை பெரிய கோவில். எவ்வளோ பெரிய இடம் கிடக்கு. அடேங்கப்பா, சரியான இடம் இருக்குது. இது பாருங்க, இதுதான் அந்த காலத்து தமிழ் எழுத்து. லூ பாப்பா.
சுபவேலி,
கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, சுத்தமாக புரியலை. பா லா மா
இந்த வனலால் லில்
மனநாளில் நிறைய எழுதியிருக்கு. நமக்கு இந்த கல்லில் எழுதுனது ஒன்றும் புரியல. இந்தாருங்க, இது வந்து தி தா தா வா தா ஓ. இது வெளிப்பக்கட்டு, வெளிப்பக்கட்டு போகிறது. இது அப்படியே உள்பக்கட்டு. நந்தி இருக்குது. பெரிய பொட்டல் இருக்கு பாருங்க. அப்படியே கோயிலை சுற்றி அப்படியே ரவுண்டு வர்றான்.
வாங்கிடலாம் பார்த்துட்டு இருப்பான்.
எப்படி இருக்குது பாருங்க. ஆஹா, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் தஞ்சை பெரிய கோயில். எப்படி கட்டியிருப்பாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
சரிம்மா.
இதில் ஏறிப்போமா? ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாத்தோடையும் ஸ்பெஷல் இந்த நந்தி. இதுக்கு பேர் நந்தி தானே?
ம்
நந்தி சுவாமி
சரி
மிக பிரம்மாண்டமாக இருக்குது இந்த மண்டபத்தில். ஆஹா, எவ்வளோ ஃபேஸ் இருக்கு பாருங்க இடம்.
பாருங்க, நேரி பார்ப்போம்.
நந்தியில் ஏறி பார்க்குறோம்.
என்ன பண்ண வரோன்னு போயிட்டானோ.
நந்தியை பாருங்க, மிக பிரம்மாண்டமாக இருக்கார். ஒரே கல்லுங்க அது, ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்டது.
சூப்பர்.
ஒரே கல்.
ஒரே கல் அருமையாக அடிச்சிருக்காங்க. உள்ளே போக முடியாத அளவுக்கு கம்பி கேட்டிருக்கு. இது வெளிப்புறம், அங்கேருந்தா உள்ளே வரணும். இது பூரா சைடில் இருக்க ஃபேஸ் இடம் சூப்பராக இருக்குது. ஒரே கல், பூரா கிரானைட் கல் மாதிரி இருக்குது. மறுபடியும் பெரிய கோயிலுக்கு போகிறோம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, இங்கே ஒரு கோயில் இருக்குது, உள்ள சாமி இருக்கும். அது போகிறதுக்கு இதுதான் கோயில். ராஜராஜ சோழன் வாழ்க. மன்னா நாம் தஞ்சைக்கு வந்துள்ளோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப பெருமைங்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த கோயிலை பார்க்கையில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏ உள்ளே போகிற பாய் உள்ளையா?
உள்ளே என்ன இருக்குது, வாங்க போய் பார்ப்போம். கோவிலுக்குள்ளே வந்துட்டான். அப்பா, இங்கே உள்ள கற்கள் எல்லாம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. அண்டேங்கப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அருமையாக போட்டிருக்காங்க. தஞ்சை பெரிய கோவில் செதுக்கிருக்கு. இன்னொன்னே இதுக்கு மேலே உள்ளே போக முடியாது இருக்கு. அப்படியே கிளம்பியாச்சு, வெளியில் போவோம். வெளியில் போய் பின்னாடி பார்ப்போம், கோபுரத்தை பார்ப்போம். இது ஒரு பாதை. இந்த சிற்பத்தை பாருங்க, எப்படி அருமையாக தச்சுருவா வளைச்சிருக்காங்க. ஆஹா, மூக்கு மட்டும் உடஞ்சிருக்கு.
பிள்ளையார் தான் மெயின்.
இந்த கல்லெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. அப்படியே இறங்குவோம். சூப்பராக இருக்குது. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு இருக்குது பாருங்க, தமிழ் மொழியில்.
என்ன வெயில் அடிக்குது, காலுதேன் சுடுது. சூப்பராக இருக்குது.
போ, அதை பார்த்துட்டு போவோம்.
கம்பி கடுக்கில் பார்த்தீங்கன்னா அப்போ ராஜராஜ சோழன் காலத்தில் செதுக்கப்பட்ட சிலைகளை பூரா அந்த கம்பி போட்டு உள்ளே வச்சுருக்காங்க. இந்த கேட்டுக்குள்ளே இருக்குது பாருங்கள், உள்ளே இருக்குது. இது பூரா கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும்.
பிள்ளையார் உடச்சிட்டாங்க.
எப்படி இருக்குது? ஆஹா, விநாயகரை உடச்சி வச்சுருக்கு. கோவில் ஓரத்தில் இருக்க செவத்தில் நிற்கிறோம். இங்கேருந்து இருக்குது பாருங்கள், எப்படி தெரியுது கோபுரம். நல்லா இருக்கா? அப்படியே போவோம். அப்புறம் ஓரத்தில் இருக்க மண்டபம், உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இதுவும் அந்த காலத்தில் கட்டினதே. வெளிப்புறம் அங்கேருந்து வந்து இப்படியே வந்து இந்த சைடில் இங்கிட்டு வந்துட்டோம். இனி எப்படியே இந்த சைடு போய் அந்த சைடு போய் பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதே. இந்த லொக்கேஷனை பாருங்கள், சூப்பர். அப்படியே இதில் போகிறோம். சிங்கம் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அப்படி இது பூரா அப்படியே இது ஓரத்துலேயே நடந்து போகலாம். பூரா இடத்துலையுமே கல்வெட்டு இருக்குது.
தமிழ்ல தான் எழுதியிருக்கானா, என்ன எழுதியிருக்கான்னு தெரியல. சிவன்.
உள்ள ஒவ்வொரு இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்குது. எல்லாமே தமிழில் தான் எழுதியிருக்கு. அந்த தமிழ் நம்மளால் இப்போ இருக்க மக்கள்னால படிக்க முடியல. சப்போஸ் என்னையாலே படிக்க முடியல. கோவில் பின்புறம் வந்து இது ஒரு சைடு, இந்த சைடு
இங்கே ஒரு கல்வெட்டு இருக்கு வர்றதை எடுத்துக்குவோம். 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு இது நல்லா ஜூம் பண்ணிடுது.
கல்வெட்டு, இந்திய தொல்லியல் துறை. ஏறி போவோம். இங்கேன்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் பார்ப்போம். எல்லோரும் மக்கள்லாம் வந்து உட்கார்றாங்க. இந்த கல்வெட்டுலாம் பாருங்கள், பல பலன் இருக்கு. நடைய மூடுறாரு, மூடிட்டார் கோயிலை. இந்த ஒரு கோயில் உள்ள ஓரத்தில் இருக்குது. மக்கள் பூரா முதல்ல மடையை சாத்திட்டாங்க. லெஃப்ட் சைடு கோயில் இருக்கிற அந்த லெஃப்ட் சைடு உலக அதிசயத்தில் இதே நம்பர் 1 அந்த மாதிரி இருக்குது. மக்கள் இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் பரவாயில்ல, வெயிலாக இருந்தாலும் பார்க்காம மக்கள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாயந்தரத்தில் எவ்வளோ கூட்டம் இருக்கும். நாங்கள் அப்படியே கோயிலை சுற்றி வந்துட்டோம். அவ்வளோதான், நீ வெளியேறணும். என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டான். அப்படியே போய் கோயிலை ரவுண்ட் அடிச்சுட்டு இப்படியே என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. கொஞ்சோண்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். அணில் மேலே நிறையா குடியிருக்கும் இருக்குது. சவுண்டை பாரு, வால் வால்னு கத்துது பாருங்க. அப்படியே தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே கிளம்புவோம். ஆனால் ஆள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த இடத்துக்கு போகலை, அங்கே போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இங்கேருந்து பாருங்கள் கோவில் எப்படி தெரியுது, சூப்பராக தெரியுது. சரியான வெயிலுங்க, வெயில் மண்டே தான். ஃபைனல் டச்சு கிளம்பியாச்சு. அப்படியே நீ வெளில போக வேண்டியதேன். போயிட்டு அப்படியே காரை பிடிச்சி ஏறி போக வேண்டியதேன். இது உள்ளே வந்த பாதை, இதுதான் கோவில். கிளம்பியாச்சு, அப்படியே போக வேண்டியதேன்.